கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரூத் அதிகாரம் 2 வசனம் 12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டு நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். ரூத் 2:12 உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான் என்று சொல்லப்பட்டுள்ளது. மோவாபிய பெண்ணாகிய ரூத் தன்னுடைய கணவனை, தன் மாமனாரை, தன் கணவனுடைய சகோதரன் என தன் குடும்பத்தின் ஆண்களை இழந்தவளாய் தன் மாமியாரோடு மோவாபிலிருந்து தன் மாமியாரின் சொந்த தேசமாகிய பெத்லகேம் வருகிறாள். தன் மாமியார் நீ மோவாபிலே உன் தகப்பன் வீட்டாரோடு இருந்துவிடு என்று சொல்லியும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி மாமியாரோடு கர்த்தரை நம்பி வந்தாள். அவள் கர்த்தரை அடைக்கலமாக கொண்டிருப்பதின் நிமித்தம் ரூத்தை பார்த்து போவாஸ், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்தபடியால் உனக்கு நிறைவான பலன் உண்டாகும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு அடைக்கலம் தருவார் என்று சொல்லி கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டு அவரை விசுவாசித்து தன் மாமியாரோடு கூட அவள் கர்த்தரை சார்ந்து கொண்டபடியினாலே கர்த்தராலே அவளுக்கு ஒரு புது வாழ்வு உண்டானது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய வம்சத்திலே பிறக்கும்படியான பாக்கியத்தை அவள் பெற்றாள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்கலாம் அல்லது கர்த்தரை அறியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவரால் என்னுடைய சூழ்நிலையை மாற்றக்கூடும் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்குமானால், அவரை சார்ந்து நாம் வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஒருபோதும் அவர் நம்மை புறம்பே தள்ளுவதில்லை. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் அவர் விரும்புகிறபடி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய தீய எண்ணங்கள், தீய குணங்கள் எல்லாவற்றையும் விட்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை அவர் நமக்கு தருவார். நாம் நற்கிரியை செய்யும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு நற்பலனை தருவார். ஆகவே ஒருபோதும் நாம் நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு துவண்டு போகாமல் ஜீவனுள்ள தேவனாகிய அவரை பற்றி கொள்வோம். அவர் ஒருவரே ஜீவனுள்ளவர். அவரே வானத்தையும் பூமியையும் எல்லாவற்றையும் உருவாக்கினவர். அவரை அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவோம். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி நாம் சமாதானத்தோடு வாழ அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை நம்பி உம்மை அடைக்கலமாய் கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே சார்ந்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.